பட் இந்த இடத்துல நான் இன்னைக்கு நீ நிற்கிறேன் அப்படின்னா எங்கள் அம்மா இல்லை அவங்களுக்கு அவங்களுக்கு தான் இதை இந்த வெற்றியை நான் ஏன்னா சாகர் சாகிறதுக்கு முன்னாடி அவங்க அவங்க ஆக்சுவலி வந்து நான் உன்னோட வெற்றியை பார்க்கணுன்னு ஆசைப்பட்டாங்க இன்னைக்கு இந்த இடத்துல நான் நிற்கிறேன் வெற்றினால் எங்கள் அம்மா அவங்க இல்லை அதுதான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கு அம்மா நீ சொன்ன மாதிரி இந்த இடத்துல உன்னோடைய வெற்றியை உனக்கு கொடுத்துருக்கம்மா இது வந்து எங்கள் அம்மா மட்டும் இல்லை என்னை வந்து இந்த இடத்துல வந்து நிற்கிறதுக்கு இந்த வெற்றி எனக்கு கிடைச்சதுக்கு மிகப்பெரிய காரணம் வந்து என்னுடைய பத்திரிக்கை மீடியா நண்பர்கள் தான் அவங்களுக்கு நீங்கள் வயசில் சின்னவங்களா இருக்கலாம் பெரியவங்களாக இருக்கலாம் எனக்கு தெரியாது அவங்க எல்லோரையும் உங்கள் பொற்பாதங்கள் உங்கள் பொற்பங்களை நான் தொட்டு வணங்கிக்கிறேன் என்னென்னா வந்து நிறைய நிறையா சொல்லணுன்னா கொஞ்சம் டைம் ஆகும் பட் நிறைய இருக்குது பெயின்ஸு ஒரு ஒரு இனிமேலும் இது மாதிரி என்னால் திருப்பி உழைக்க முடியுமா அப்படின்றது எனக்கு தெரியல அவ்வளோ டயர்டாக இருக்கேன் நான் இந்த படத்தை வந்து மக்கள்கிட்ட கொண்டு வந்து இந்த படம் என்னுடைய நண்பர்கள்லாம் சப்போர்ட் பண்ணி இந்த படம் கொண்டு வர்றதுக்குள்ளே நாங்கள் பட்ட பாடு இருக்கேன் சொல்ல முடியாது இண்டஸ்ட்ரி ரொம்ப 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 வேறு மாதிரி ஒரு சூழ்நிலையில் போய்கிட்டுருக்கு எனக்கு பற்றி எனக்கு எதை பற்றி பேசுறதுக்கு எந்த பயமோ எந்த தயக்கமோ எப்பயுமே இருந்தது கிடையாது ஓப்பனாக பேசுகிறேன் அதனால் பல விளைவுகளையும் சந்திச்சிருக்கேன் பட் சில உண்மைகள் இங்கே தெரிய வரணும் சில உண்மைகள் தெரியணும் என்னென்னா ஒரு படம் எடுத்துட்டோம் ஒரு படம் ப்ரொடியூஸ் பண்ணிட்டோம் எல்லாம் பண்ணிட்டோம் நண்பர்கள் வந்து செல்வம் பிரதர் அண்டு சேது பிரதர் அண்டு தங்கவேலு சார் என்னுடைய நண்பர்கள் ஸ்ரீலங்காவிலேருந்து என்னுடைய நண்பர் சூர்யா நான் ஆடியோ நேரத்தில் சொன்ன மாதிரி முத முதல்ல அவர் தான் எனக்கு வந்து முத முதல்ல ஒருத்தர் எங்கேயோ இருந்து ஒருத்தர் வந்து வந்து நீங்கள் ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் வந்து கண் எனக்கு ஃப்ரெண்ட்ஷிப்பே கிடையாது அந்தளவுக்கு கொண்டு வந்தார் அந்த சூர்யா சார்லேருந்து செந்தில் சார்லேருந்து அந்த நம்ம அழகன் தோல்மணி சார் வந்து ஒரு ஒரு துரும்பாக இருந்திருக்கார் இந்த படத்துக்கு அதனால் எனக்கு வந்து இந்த படத்துக்கு வந்து எல்லாருமே அவ்வளோ சப்போர்ட் பண்ணாங்க ஸோ நிச்சயமாக இந்த படம் ஏன்னா நினச்சிருந்தால் அழகன் தலைமணி சார் சொல்லியிருக்கலாம் இந்த இல்லைப்பா வேண்டாம்ப்பா இந்த படம் பண்ணாதுன்னு சொல்லியிருக்கலாம் ஆனால் அண்ணன் அப்படி சொல்லலை அதுதான் இதெல்லாமே தான் வந்து ரொம்ப பெரிய விஷயம் ஸோ அப்படி இருக்கிற சூழ்நிலையில் சேது வந்து பண்ணோம் இப்படி ஒரு சூழ்நிலையில் ஒரு படம் பண்ணோம் ஒரு படம் பண்ணிட்டு இந்த மாதிரி ஒரு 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 கதை நல்ல கதை ஆனால் இன்றைக்கி என்ன நல்ல கதையாக இருந்தாலும் அதை மக்கள்கிட்ட போய் சேர்ந்து அதை போய் சேர்றது அதுக்கப்புறம் அந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறது இந்த படத்தெல்லாம் ரிலீஸ் பண்ண விடாமல் பல கூட இருந்தே தடுக்கிற சில பேரெல்லாம் அதெல்லாம் வந்து ரொம்ப பெயின்ஃபுல்லான விஷயம் அதாவது கூட இருக்கிறாங்க அதை வந்து தடுக்கிறாங்க சினிமா வந்து இன்றைக்கி வந்து இந்த இடத்துல நாங்கள் நிற்கிறோம் ஜெயிச்சிருக்கோன்னா சாதாரண வெற்றியாக நான் நினைக்கவே இல்லை மிக பெரிய வெற்றி மிக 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 பெரிய வெற்றி இந்த இடம் வந்து அப்படி இருக்குது ஏன்னா இன்றைக்கி ஒரு இடத்துல ஒரு மூணாவது வாரம் ஜெயிக்கிறது இன்றைக்கி இன்றைக்கி எவ்வளவோ நல்ல படங்கள் இருக்குது அதெல்லாம் காணாமல் போகுது பட் எங்களுடைய பிளெஸ்சிங்ஸ் எல்லாருடைய பிளெஸ்ஸிங்ஸ் தரல இதுக்கு போராடி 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 இந்த படத்தை நிற்க வைக்கணுன்றதுக்கு வந்து நாங்கள் ஒவ்வொரு நிமிஷமும் போராடின ஒரு விஷயம் இருக்குது இல்லையா ஒவ்வொரு நாளும் பண்ணியிருக்கிறதுக்கு தெரியும் சேதுக்கு தெரியும் எல்லாருக்கும் தெரியும் தாரி மணிக்கு தெரியும் கூடியே இருந்தாங்க எனக்கு கூடியே இருந்தது நான் ஒருத்தர் மட்டும் எல்லோரும் சொன்னாங்க கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு பண்ணேன் நான் இஷ்டப்பட்டு பண்ணேன் இஷ்டப்பட்டு தான் பண்ணேன் கஷ்டப்பட்டு பண்ணலை நான் இஷ்டப்பட்டு தான் பண்ணேன் அப்படிப்பட்ட ஒரு தொழில் தான் இது இந்த இதை வந்து இது ஒரு சேலஞ்சிங் இது வந்து கடவுள் எனக்கு கொடுத்த ஒரு லாஸ்ட்டு சான்ஸுன்னு தான் நான் நினச்சேன் எப்படி ஒருத்தர் திருநெல்வேலி படத்தில் ஒரு இட்டு கொடுத்தானோ இருபத்தஞ்சி வருஷம் ஆகுது எனக்கு இன்னொரு படம் இட்டு கொடுக்கறதுக்கு இன்றைக்கி அப்படி இருக்குது சினிமா எத்தனையோ படங்களுக்கு சேமாக தான் உழைக்கிறோம் அதே தான் உழைக்கிறோம் ஆனால் அந்த உழைப்பு வந்து நம்மளுக்கு வந்து ரொம்ப ரொம்ப அவமானம் சந்தித்து கூட இருக்கிற எல்லாருமே வந்து ஒவ்வொரு மாதிரி பேசி எல்லா பாரத்தையும் கிரியேட் பண்ணி அதை மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு என்னடா இதுன்னு நான் இன்மேலே இந்த படம் நினச்சேன் இந்த படம் இல்லைன்னா நெக்ஸ்ட்டு நான் வந்து பண்ணுறதாவே இல்லைன்ற மாதிரி ஒரு முடிவுகளாக சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டேன் எனக்கு தன்னம்பிக்கை இருக்கு எல்லாமே இருக்குது ஆனால் இது இதுக்கும் மேலே வந்து நாம் போராடி போராடி வந்து இந்த இண்டஸ்ட்ரியில் எல்லாம் சூழ்ச்சி பகைமை ஒரு படம் வந்து ஒரு படம் வந்து வரவிடக்கூடாதுன்னு தடுக்கிறது ஒரு வந்து ஒரு படத்தை வரவிடாமல் தடுக்கிறது ஆனால் இது எல்லாத்தையும் மீறி இந்த படம் ஜெயிச்சது அப்படின்னா ஒன்லி என்னுடைய பத்திரிக்கை மீடியா நண்பர்கள் மக்கள் இந்த மக்களும் பத்திரிக்கை மீடியா நண்பர்களும் மட்டுமே நான் அப்பயே நினச்சேன் யார் என்ன தடுத்தாலும் என்னுடைய நண்பர்கள் வந்து இந்த படத்தை வரவேற்பு கொடுத்தாங்கன்னா பிகினிங்கில் ஃபஸ்ட்டு டே செகண்ட் டே அப்படியே ஒரு புஷப் இருந்தது எங்களுக்கு ஆனால் மூணாவது நாள் நாலாவது நாள் அஞ்சாவது நாள்லாம் இந்த படத்துடைய ரீச் வேறு இடத்துல கொண்டு போயிருக்கு நான் வந்து எல்லோரும் சொன்னாங்க நாலாவது நாள் அஞ்சு நாள் சார் சக்ஸஸ் மீட் தேங்க்ஸ் மீட் இது வந்து தேங்க்ஸ் கிவிங் மீட் தான் நினைக்கிறது இந்த படம் ரிலீஸ் ஆகி இந்த படம் மூணாவது வாரம் ஓடிட்டு இருக்கிறதே சக்ஸஸ் தான் ஓடிட்டு சக்ஸஸ் தான் தான் வந்து நாங்கள் திருச்சி மதுரை எல்லா இடத்துலையும் போகும்போது எங்களை கொண்டாடுறாங்க இந்த படத்தை பத்தி ஒவ்வொரு கேரக்டர் கேரக்டரா ஒவ்வொன்றும் அவ்வளோ சொல்றாங்கன்னா இது வந்து ஒரு சாதாரண விஷயம் கிடையாது இந்த படம் வந்து அவ்வளோ ஒரு மேஜிக் பண்ணிருக்கு கடவுளுடைய பிளஸ்ஸிங்ஸ் என்ன நான் ஜெயிக்கிறோம்னு நினைக்கிற எல்லாருமே வந்து ஜெயிச்ச மாதிரி தான் நான் ஃபீல் பண்றேன் ஸோ என் நான் ஜெயிக்கணும்னு நினைக்கிற பல உள்ளங்கள் இருக்குது அதே சமயத்தில் நீங்கள் வந்துடுவோம் கூடாதுன்ற பேர் நிறைய பேர் இருக்கிறாங்க அதே மாதிரி இந்த இடத்துல திடீர்னு வந்து ஒரு தயாரிப்பாளர் சங்கம் தயாரிப்பாளர் சங்கம் எந்த சங்கமாக இருந்தாலும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கணும் அழகன் தமிழ்மணியில் நம்ம இடத்துல ஸ்ட்ராங்காக இருக்கணும் நிறைய இடத்துல இப்போ நம்ம வந்துட்டோம் ஆனால் பல ப்ரொடியூசர்ஸ் இதே நேரத்தில் அந்த பத்து படம் பன்னெண்டு படம் வந்து அவங்களுக்குலாம் தேட்டர் கிடைக்காம இல்லை பல நல்ல படங்களும் இருக்கும் தேட்டர் கிடைக்காம நம்மளுக்கு ஏதோ டைம் நல்லா இருக்குது ஏதோ ஒரு விஷயத்தில் நம்ம பண்ணிட்டோம் ஆனால் பல இடத்துல அது மாதிரி இருக்குது அதெல்லாம் வந்து இன்றைக்கி நம்ம பேசலைன்னா ஒரு மோனோபோலியா இருக்குது சார் சினிமா ஒரு மோனோபோலியாக இருக்குது நான் அடிச்சு சொல்கிறேன் ஒரு மோனோபோலியா இருக்குது ஹண்ட்ரட் பர்சன்ட் மோனோபோலியா இருக்குது மோனோபோலியில் வந்து நம்ம வந்து ஜெயிச்சு வர்றது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது இன்னொரு வாட்டிலாம் திருப்பிலாம் போராட முடியாது நம்மள மாதிரி இத்தனை வருஷம் கஷ்டப்பட்டுருக்க படம் எடுக்கிற நம்மளுக்கே எப்படின்னா புதுசாக வந்து தயாரிப்பில் வந்து இன்வால்வ் ஆகுறாங்க படம் எடுக்கிறாங்க அவங்க என்ன நிலைமைன்றது ரொம்ப பெயினாக இருக்குது இந்த நிலமையில தான் நமக்கு இன்றைக்கி இருக்கிறோம் ஒரு படத்தை ஒரு படம் வருது நாங்கள் நாலு வாரம் கமிட் பண்ணுறோம் கமிட் பண்ணிட்டோன்றாங்க அந்த நாலு வாரம் தேட்டர் வைக்கணுன்றாங்க அது வந்து அந்த படத்தை வந்து ச ஒன்றுமே இல்லை சென்டர்ஸ் போட்டு நம்மளுக்கு ஸ்கிரீன்ஸ் கொடுக்க மாட்டேங்கிறாங்க அதை போராடி நம்ம படம் நல்லா இருக்குதுன்னு சொல்லி அதுக்கப்புறமா தான் ஸ்கிரீன்ஸ் ஏறி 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 ஜெயிக்க வேண்டியதாக இருக்குது அதுக்கு நான் உண்மையாலே சொல்கிறேன் தேட்டருக்காரங்களுக்கு மிகப்பெரிய சல்யூட் தேட்டருக்காரங்களை நம்ம என்றைக்குமே தப்பே சொல்லக்கூடாது தேட்டருக்காரங்க எங்களுக்கு எல்லாருக்குமே அவ்வளோ சப்போர்ட் பண்ணுறாங்க சின்ன படங்களுக்கும் மீடியம் படங்களுக்கோ தேட்டருக்காரங்க அவ்வளோ சப்போர்ட் பண்ணுறாங்க எல்லா படத்துக்குமே தேட்டருக்காரங்களை குறைய சொல்ல முடியாது இன்னமும் எங்களுக்கு வந்து கஜாலி சார்லாம் இருக்கிறது திருப்பூர் சுப்பிரணி சார் வந்து எங்களுக்கு அவ்வளோ சப்போர்ட் பண்ணார் கோயம்புத்தூர் ஏரியாவில் டிஎன்சி இளங்கோவம் சேலத்தில் வந்து இந்த படம் நல்லா இருக்குது டாக் நல்லா இருக்குன்னு இன்றைக்கி வரைக்கும் சேலத்தில் ஓடிக்கிட்டு இருக்கு ஸோ எல்லாருமே சப்போர்ட் பண்ணுறாங்க சப்போர்ட் பண்ணலன்னு யாரும் சொல்ல முடியாது நாம தான் இங்கே சரியில்லை சார் நாம தான் சரியில்லை நாம சரி நாம வந்து எந்தவித சண்டையும் இல்லாமல் ஈகோலாம் போட்டுக்கிட்டு இங்கே ஒரு சுயநலம் அங்கே ஒரு சுயநலம்னு சொல்லிட்டு மொத்த சினிமாவையும் இன்னைக்கு அழிச்சிட்டு இருக்கணும் அதுதான் அதுதான் உண்மை நிதர்சனமானதான் உண்மை என்ன பொறுத்த வரைக்கும் எல்லாருமே வந்து இதெல்லாம் மீறி ஒரு படம் இன்னைக்கு வந்து நிற்குது ஜெயிச்சோம் அப்படின்னா மிகப்பெரிய மிகப்பெரிய ஒரு சாதனை தான் எங்களுடைய அக்யூஸ்ட் அதுக்கு காரணமாக இருந்ததும் பத்திரிகை மீடியா நண்பர்கள் முதல்ல நீங்கள் எழுதுனீங்களே சார் நான் அப்பயும் சொன்னேன் நீங்கள் எழுதுனீங்கன்னா நீங்கள் எழுதுனது வந்து அவ்வளோ உண்மையாக இருந்தது அந்த தான் இந்த படம் இன்னைக்கு வந்து மக்கள் முன்னாடி போய் சேர்ந்து ரெண்டாவது வாரம் போய் மூணாவது வாரம் எனக்கு மண்டேலேருந்து சார் எந்த படத்தையும் நம்ம குறை சொல்ல வேண்டாம் எல்லா படமும் நல்லா ஓடணும் அந்த தயாரிப்பாளர்கள் அந்த பத்து பன்னெண்டு தயாரிப்பாளர்கள் தான் நானும் பண்ணிடலாம் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணோம் என்னது நாங்கள் வந்து ஆகஸ்ட் ஒன்றாம் தேதினு ஒன்றரை மாதத்துக்கு முன்னாடி டேட் போட்டோம் ஒன்றரை மாதம் டேட்டு போயிட்டு ஈரோடுல போய் நம்ம வந்து ப்ரமோஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டோம் ப்ரொமோஷன்னு ஸ்டார்ட் பண்ணிவிட்டு திருப்பி ஒரு பன்னெண்டு படங்கள் பன்னெண்டு படங்கள் யார் விட்றான்னு பார்த்தா நம்ம கூட இருக்க ஆளுங்களே விட்றாங்க இப்போ அப்போது ஒரு படங்கள் வந்து ரெகுலர் ரிலீஸ் ரெகுலேஷன் நாங்கள் வந்து விஷால் டைம்லலாம் பண்ணோம் பண்ணி அப்பயும் அதுதான் பிரச்சனை ஒரு சுயநலம் நமக்கு யாராவது ஒன்று வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும் சார் ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் அசோசியேஷன் சங்கம் ஒரு மற்ற சங்கம் எல்லாம் அந்த சங்கம் உறுப்பினர்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க ஆனால் நம்ம சங்கம் யாருக்கும் ஸ்ட்ராங்காக இல்லை அது நான் ஈசி மெம்பராக இருந்தே சொல்கிறேன் டெஃபினட்டாக இதெல்லாம் மாற்றணும் இதெல்லாம் ஒரு பவர்ஃபுல்லான ஒரு லீடர்ஸ் வரணும் வந்தால் தான் இந்த இடத்துல வந்து நம்ம பெருசாக நிற்க முடியும் அந்த இடத்துல சினிமா இருக்குன்றது தான் என்னுடைய நிதர்சனமான ஒரு உண்மை அண்டு இந்த படத்துக்காக எனக்காக உழைச்ச எல்லாருக்குமே அதாவது வந்து டேரக்டர் பிரபு சீனிவாசாருக்கு நான் வந்து நன்றியை சொல்லிக்கிறேன் ஏன்னா இந்த கதை சொல்லும்போது அவர் வந்து கண்டிப்பாக சொன்னார் சார் இந்த படம் நல்லாயிருக்கும் சார் அப்படின்னு சொன்னார் க அவர் எடுத்த மாதிரியே இந்த படத்தை எடுத்து கொடுத்த டேரக்டர் பிரபு சீனிவாஸ் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்